பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே உண்மையாய் வெட்கம் அடையேன். உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே உண்மையாய் வெட்கம் அடையேன். தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எண்ணாகமம் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 25வது வசனம். எண்ணாகமம் 6:25. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணும் பொழுது நாம் ஒளி வீச ஆரம்பிப்போம். நம்மை பார்க்கிறவர்கள் ஆண்டவரை நம்முடைய முகத்திலே பார்ப்பார்கள். ஆகவே தான் அவர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுவார். அப்படி பண்ணும் பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அநேகர் நம் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அவர் தான் சொல்லுகிறார், உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர் என்று சொல்லி. தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுவது மாத்திரமல்ல, அவர் நம்மேல் கிருபையாய் இருக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில நாம் பாக்கியமுள்ளவர்கள், பாக்கியவதிகள், பாக்கியவான்கள். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 67ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று தாவீது ஆண்டவரை நோக்கி கேட்கிறார். எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதியும், அதே நேரத்தில் உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று கேட்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆண்டவருடைய வெளிச்சம் நம்முடைய முகத்திலே பிரகாசிக்க வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 80ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், பொழுது ரட்சிக்கப்படுவோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம், நாம் விடுவிக்கப்படுகிறோம், தேவனாலே நாம் காப்பாற்றப்படுகிறோம், நாம் உயர்த்தப்படுகிறோம். தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும் என்று தாவீது கேட்கிறார். எதற்காக? உம்முடைய முகம் எங்கள் மேல் பிரகாசிக்க வேண்டும், அதற்காகவே எங்களை மறுபடியும் திருப்பி உம்முடைய சமூகத்திலே கொண்டு வாரும் என்று கேட்கிறார். இந்த காலை வேளையில நாமும் சொல்லுவோம், ஆண்டவரே எங்களை மறுபடியும் திருப்பி உம்முடைய சமூகத்துக்கு நேராக கொண்டு வருவீராக, உம்முடைய முகம் எங்கள் மேல் பிரகாசிக்க வேண்டும், நாங்கள் வாஞ்சையா இருக்கிறோம் என்று இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவரை பார்த்து கேட்போம். யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோசே 40 நாட்கள் சீனாய் மலையிலே ஆண்டவரோடு கூட முகமுகமாய் பேசிக்கொண்டு தேவன் கொடுத்த கற்பனைகளை கட்டளைகளை பெற்று அவன் கீழே இறங்கி வரும் பொழுது, மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை அவனே அறியாமல் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், கர்த்தர் அவனோடு கூட முகமுகமாய் பேசினார். அவருடைய சத்தத்தை கேட்டு அவனுடைய முகம் பிரகாசித்தது. இந்த காலை வேளையில நீங்களும் நானும் பிரகாசிக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நாம் பழக வேண்டும். அவருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அதிலே பிரியமாயிருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மையும் ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 90ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொல்லுகிறார். வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உம்முடைய கிருபையினால் திருப்தியாக்கும் என்று சொல்லி, அவர் நம்மேல் கிருபையாயிருக்கிற தேவன், அவருடைய கிருபையினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். ரோமர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாய் இருப்பேன் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மேல் கிருபையாயிருக்கிற தேவன், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. எவன் மேல் இரக்கமாயிருக்க அவர் சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் அவருடைய இரக்கத்தை வெளிப்படுத்துவார், அவருடைய கிருபையை வெளிப்படுத்துவார். எவன் மேல் உருக்கமாயிருக்க அவர் சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் உருக்கமாயிருப்பார். இந்த காலை வேளையிலே அவர் உருக்கமும் இரக்கமும் உள்ள தேவனாய் நம்மை நோக்கி பார்க்கிறார். இன்றைக்கு அவர் நம்மேல் இரக்கம் பாராட்டுவார். அவருடைய கிருபையை இந்த காலை வேளையில நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். வேதம் சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாயிருந்தான், உத்தமனாயிருந்தான். ஆகவே கர்த்தருடைய கண்களிலே அவனுக்கு கிருபை கிடைத்தது. இந்த காலை வேளையிலும் கூட அவர் நம்மேல் கிருபையாய் இருக்கிற தேவன். நாம் அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மேல் அவருடைய கிருபையை வெளிப்படுத்துகிறார். அவர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். இந்த காலை வேளையில அவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. இன்றைக்கு நம்மை பிரகாசிக்க பண்ண போகிறார். இதுவரையிலும் நாம் ஒருவேளை இருளுக்குள்ளே நம்மை மறைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்து விட்டது. இந்த காலை வேளையிலே நம்மை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ண போகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசுவை நோக்கி பார்த்து இந்த காலை வேளையில முகங்கள் பிரகாசிக்கப்பட நீர் உதவி செய்யும். ஒவ்வொரு முகங்களும் இன்றைக்கு பிரகாசிக்கட்டும். இதுவரையிலும் வெட்கி தலை குனிந்த நாட்கள் போதும். இன்றைக்கு ஆண்டவர் மறுபடியும் அவர்களை எழுப்பி பிரகாசிக்க பண்ணுகிறபடியினாலும் உமக்கு நன்றி. அவர் ஒவ்வொருவர் மேலும் கிருபையாய் இருக்க போகிறீர். உம்முடைய கிருபையை வெளிப்படுத்த போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிரகாசிக்க பண்ணி கிருபையை வெளிப்படுத்தி மேன்மையா உயர்வாய் ஒவ்வொருவரையும் நீர் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கப் போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.